வாழ்க்கையிலே ரெண்டு நன்னா பேசுறதும் கூட ரொம்ப தேவையில்லை. ஆனா அந்த தேவையில்லாத பேசுறத நிறுத்தினுட்டாலே எவ்வளவு தூரம் வாழ்க்கையை ரசிக்கும். என்னமோ பேசிட்டு இருப்போம், எப்படியோ பேசிட்டு இருப்போம். ஏன் பேசியிருக்கா, சம்பந்தமே இல்லாத எதையோ இப்ப பேசுறாளே நமக்கு தோணும். இப்படி பேசுறாளேன்னு நமக்கு எங்கான்னு கஷ்டமா இருக்கும். ஆனா அவர்கள் இப்படி பேசுறவாள்கிட்ட நம்ம பேசலையேன்னு தப்பா நினைச்சுப்பா. இது எல்லாமே ஆபத்து. அதனால கொஞ்சம் தர்க்க சங்கிரகம் புஸ்தகத்தை எடுத்து அது என்ன சொல்றதுன்னு வாசிக்க ஆரம்பித்தா அதனுடைய ஆரம்பத்துல அன்னம் பட்டர்ங்கிறவர் எழுதி வைக்கிறார். அன்னம் பட்டேன விதுஷா கிரியதே தர்க்க சங்கிரகா பாலானாம் சுகபோதாய கிரியதே தர்க்க சங்கிரகா. பாலர்கள் சுகமா சாஸ்திரத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன்னார். அதுக்கு வியாக்கியானம் பண்றவர் பாலர்கள்னா என்ன, 5 வயசு குழந்தையான்னு கேட்டார். தர்க்க சங்கிரகம் 5 வயசு குழந்தையெல்லாம் படிக்காது, கொஞ்சமான வயசு இருந்தா தான் அது புரியும். ஆனா பால சப்தத்துக்கு உடனே அர்த்தம் எழுதினார். கிரகண தாரண பட்டுத்வம் பாலத்வம். கிரகிக்கிற தரிக்கிற சாமர்த்தியம் இருந்தால் பாலன். இப்ப வேற மாதிரி அர்த்தம் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இத்தனை நாழி நிஜமா வயசுலேயே குறைத்தல்னு பார்த்துட்டோம். இப்ப பால சப்தத்துக்கு வயசின் மூலமா அர்த்தம் பார்க்கல, விஷயத்தை கிரகிக்கக்கூடிய சக்தியும் கிரகித்ததை தரிக்கக்கூடிய சக்தியும். கிடுகிடுகிடுன்னு கிரகிச்சிருவோம். சில பேருக்கு அதுல சக்தி இருக்கும். ஆனா திரும்பி வீட்டுக்கு போறதுக்குள்ள மொத்தம் மறந்து போடும். சில பேருக்கு கிரகிக்கிறது குறைச்சலா கிரகிச்சுப்பா, ஆனா எத்தனை நாள் ஆனாலும் ஞாபகம் வச்சுப்பா. இந்த ரெண்டு சக்தியில ரெண்டுமே இருந்துடுத்துனா ரொம்ப நல்லது. ஒன்னு இருந்தாலானு சரி, ரெண்டுமே இல்லைன்னா ஆபத்து. அதனால கண்டிப்பா முயற்சிக்க வேணும். கிரகண தாரண பட்டுத்துவம் பாலத்துவம். ஆண்டாளுக்கு இப்ப பால்யம் பால்யம்னு எதை சொல்றேன்னா கண்ணனுடைய விஷயத்தை பத்தி கிரகிக்கக்கூடிய சக்தி, கிரகித்ததை 30 பாசரங்களுக்கும் தரித்து நமக்கும் சொல்லக்கூடிய சக்தி. அதோடல்ல இன்னும் கொஞ்சம் நீடிப்போம். என்னைக்கோ வராக பெருமான் பூமி பிராட்டிக்கு சொன்னதை கிரகிச்சுனுட்டு தரித்து சம்ஸ்கிருதத்தை தமிழாக்கி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கான்னு கொடுத்தாலும் இல்லையோ. அப்ப கிரகண தாரண பட்டுத்துவம் பாலத்துவம் என்கிறபடிக்கு ஆண்டாள் இருந்தாள்னு பார்க்கலாம். ஆக 7 நிலைகளும் பேதைப்பிராயத்திலேயே ஏற்பட்டதுன்னா பேதைப்பிராயத்தில் இருந்தால்தான் ஆனுகுல்யச சங்கல்பா பிராதிகுல்யச வர்ஜனம் ரட்சிஷ்யதி விஸ்வாசா கோப்திருத்த வர்ணம் ததா கார்பண்யம் ஆத்ம நிக்ஷேபே ஷட்விதா சரணாகதி என்று பிரபன்னனுக்கு சிறு பிராயம் சிறந்ததுங்கிறதுக்காக ஆண்டாளும் பிரபத்தி சாஸ்திரத்தை வெளியிட வந்தவள் பேதை பிராயத்தையே தாண்டலே. அதுக்குன்னு அபிலாஷை, சிந்தனம், அனுஸ்மிருதி, இச்சா, ருச்சி, பரபக்தி, பரமபக்தி, இதுல அடுத்தடுத்த திசை இல்லைங்கிறது அல்ல. பரமபக்தி வரைக்கும் பேதை பிராயத்திலேயே ஆண்டாள் பெற்றுவிட்டாள். அஞ்சு குடிக்குரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய். ஆழ்வார்களுடைய செயலை ஆண்டாள் விஞ்சி நின்றாள். எப்படியெனில் ஆழ்வார்கள் 7 நிலையில 7 வயசு ஆகி அந்தந்த பக்தியை பெற்றார்கள். ஆனா ஆண்டாளுக்கோ பேதை பிராயம் மாறாமலே அந்த பக்தியை பெற்று விட்டாளோ இல்லையோ. அதனால்தான் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மைகளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை. பிஞ்சாய் பழுத்தாள்ங்கிற பாசுரத்துக்கு அர்த்தம் பார்த்தாலே பேதை பிராயத்திலேயே 7 நிலைகளையும் ஆண்டாள் அடைந்து விட்டாள் என்று நாம புரிந்து கொள்ளலாம். பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. இதற்கு ஸ்ரீ பராசர பட்டர் ரொம்ப ஆச்சரியமான தனியன் சாதித்தார். நீளாதேவி நாச்சியாருடைய திருமலைத்தடங்களிலே கண் வைத்து உறங்கிக் கிடந்திருந்த கண்ணனை ஆண்டாள் எழுப்பினாள். தன்னுடைய 30 பாசுரங்களாலே கட்டினாள். பகவானை எழுப்பி, நான் உனக்கே அற்று தீர்ந்தவள், உன் அடியார்களுக்கும் உனக்கும் கைங்கரியம் பண்ணுவதே நமக்கு சொரூபம் என்பதை வெளியிட்டுக் கொண்டாள். நீளா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தமத்தியாபயந்தி. நூறு நூறான உபனிஷத் வாக்கியங்களிலே சொல்லப்பட்ட பாரதந்திரியத்தை வெளியிட்டாள். சேஷத்துவம் பாரதந்திரியம், உனக்கே நான் அடிமை, உனக்கே அற்று தீர்ந்தவன்கர்த்த பகவானிடத்திலே வெளியிட்டாள் என்று நீளாதுங்க ஸ்தனகிரி தடி ஸ்லோகத்துக்கு அர்த்தம். பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி. கண்ணனுக்கு அத்தியாபனம் பண்றாளாம். ஆண்டாள் கையில பெரம்பு வச்சுட்டு போடு. கண்ணன் தூங்கிட்டு இருந்தார், தட்டி எழுப்பி சொல்றதை கேளுன்னா. சரி, வாத்தியாரே வந்திருக்காரே, என்ன சொல்ல போகிறீர்னா? தேவரீருக்கு அடிமைன்னு சொல்ல வந்தேன். வாத்தியார் இதெங்கான்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீளா? ஒருத்தர் தூங்கிட்டு இருந்தா பெரம்ப கையில வச்சுன்னு தட்டி எழுப்பி என்ன சொல்ல வந்தீர்? தேவரீர் தான் சுவாமி, அடியேன் தான் அடிமைன்னா. அதுக்கு பெரம்ப வச்சுன்னு சொல்லி நான் இத்தனை நாள் கேள்விப்பட்டதில்லை. சரி, ஆண்டாள் சொல்றாருன்னா கேண்டு தான் ஆகணும். இது மத்த ஆண் பத்தாழ்வார்கள் சொன்னாலும் கண்ணன் பொறுத்துட்டு இருக்க மாட்டார். நல்ல வேளை ஆண்டாள் சொன்னாலேங்கிறதுக்காக ஏற்றுக்கொண்டு பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்வ உச்சிஷ்டா, தன்னுடைய வாயிலிருந்து உமிழ்ந்த சொற்கள் ஸ்வோச்சிஷ்டாயாம் சரஜி நிகழிதம், நல்ல இழுத்து கட்டப்பட்ட புஷ்ப மாலை, ஆண்டாளுடைய வாயிலிருந்து உதிர்ந்த சொற்களான புஷ்பங்களாலே தொடுக்கப்பட்ட மாலையால் கட்டி சோச்சிஷ்டாயாம் சிரஜி நிகழித்தம் யா பலாத்கிருத்திய. கண்ணன் கட்டுப்பட மாட்டேன்னு ஓட பாக்கிறார், திருப்பாவைய போட்டு கயத்தை கட்டி இழுக்கிறாப்புல இழுத்துட்டாலும் யா பலாத்கிருத்திய, பலாத்காரம் பண்ணி, பலாத்கிருத்திய புங்தே ஆண்டாள் அனுபவித்தாள். புங்தே கோதா தஸ்ஸை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயா. அந்த கோதநாச்சியார வணங்குகிறோம், மறுபடியும் மறுபடியும் நமஹா நமஹா என்று சொல்லி விழுந்து வணங்குகிறோம். பூய ஏவாஸ்து பூயா. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை. இசையோடே பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை. பாடினபடியாலே பாடவல்ல நாச்சியார், பூமாலை சூடிக் கொடுத்தபடியாலே சூடிக் கொடுத்த நாச்சியார். நப்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. நீ திருவேங்கடமுடையான எழுப்பி உனக்கு அற்று தீர்ந்தவள்னு சொன்னாய், அந்த நிலையை எங்களுக்கும் அனுகிரகிப்பாய்.
அதற்கு நம்மிடத்தில் இருப்பது திருப்பாவை ஒன்றே என்ன இந்த பாசுரத்தாலே சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆச்சரியமான திவ்ய பிரபந்தம். எத்தனை ஆண்டுகள் அனுபவித்தாலும் எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதரும் அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆறாவமுதம் ஆழ்வார் தெரிவித்தா போலே 30 தப்பாமே அனுபவிக்க வேண்டிய பிரபந்தம். ஏன் சொல்றேன்னா, விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை முதல் நாள், அதனால எல்லாரும் வந்துட்டோம். நாளிலேந்து இல்லை அடுத்த ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லாதீங்க. 30 தப்பாமே இங்கி பரிசுரைப்பார். ஆரெல்லாம் இன்னைக்கு வந்திருக்கீங்களோ அவர்களும் நாளையிலேருந்து வரணும், அவர்கள் இன்னொருத்தரையும் யாரையான அழைச்சின்னு வரணும் அப்படின்னு உங்களிடத்துல பிரார்த்தித்துக் கொண்டு ஆண்டாள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன். நாளை காலை முதல் 7 மணிக்கு தொடங்கும். 8:10 8:15க்குள்ள முடிஞ்சிடும். அதனால் அவசியம் தைரியமா எல்லாரும் நீங்க வரலாம். 8:15 கிளம்பி அவாவா கிளம்பி போடலாம். நாளை காலை கூடுவோம். சாயங்காலத்தில் தினப்படி MMB fund கல்யாண மண்டபம், இருசப்ப கிராமணி தெரு, திருவல்லிக்கேணி, ஐஸ் ஹவுஸ் அருகில். அங்க ஒரு 15 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இப்போ 2 வருஷமா கீதை சொல்லிருந்தேன். முதல் வருஷம் 1 2 3 4 1 2 அத்தியாயம் ஆச்சு. அடுத்த வருஷம் முழுக்க 3 4 5 ஆச்சு. இப்ப இந்த வருஷம் 6 7 8 9, முக்கியமா பக்தி யோகம் 7வது 8வது 9வது அத்தியாயம். அது சாயங்காலம் 7லேருந்து 8:30 வரைக்கும் திருவல்லிக்கேணி MMB fund கல்யாண மண்டபம். அதுல ஒரு சிறப்பு கீதா பாஷ்யத்தை வாசிச்சு சொல்லிட்டு இருக்கேன். ராமானுஜருடைய கீதா பாஷ்யத்தை வரியடைவே வாசித்து அதனுடைய சொல்லு சொல்லாக அர்த்தம் விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கேன். ஆர் அதை கேட்டுக்கணும்னாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், கேட்டுவிட்ட கீதையை போல அது இருக்காது. தயவுசெய்து அதை நம்பிண்டு யாரும் வர வேண்டாம். வாருங்கோ, அந்த கீதை எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். வரணும்னு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோகரா.